Yahowaeeray Prayer Time வழியாக தேவநாமம் மகிமைப்படுவதாக. உங்களையும் welcome பண்றேன். பிரியமானவர்களே, இன்றைய தினம் ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பை பார்க்கலாம். அதாவது தனிமை. நாம என்னதான் நமது உறவினர்கள், தெரிந்தவர்கள், நண்பர்களோடு ஒரு இணைந்த வாழ்க்கை வாழ்ந்தாலும் நமக்குன்னு ஒரு தனித்துவ மனநிலைமை உண்டு. எல்லா நேரங்களிலும் எல்லாரும் நம்ம கூட இருக்க மாட்டாங்க. இன்றைக்கு நிறைய மனிதர்கள், சில குடும்பங்கள் அனுபவிக்கிற சொல்ல முடியா வேதனை தான் தனிமைப்படுத்தப்படுதல். அதாவது நமது நிலைமை, நமது தரப்பு நியாயங்கள் மற்றவர்களால் புரிந்து கொள்ளப்படாத போது நாம தனிமைப்படுத்தப்படுவோம். அதுலேயும் நம்ம ரொம்ப நேசிச்சவங்க, நமது நண்பர்கள் மூலம் நாம தனிமைப்படுத்தப்படுறோம். நீங்க உங்க தனிமையை எப்படி பார்க்குறீங்களோ, ஆனால் தனிமை நிறைய காரியங்களை கற்றுத்தருகிறது. இந்த டைம்ல நிறைய பாடங்களை கற்று நிறைய பேரை புரிந்து கொள்ளுகிறோம். நாம அனுபவமிக்க நபராக மாறுகிறோம். ஆண்டவருக்குள் தனித்துவமாய் இயங்கும் ஒரு மெச்சூரிட்டி நமக்கு கிடைக்குது. சில நபர்களை ஆண்டவர் நம்மை விட்டு பிரிப்பது நமக்கு நல்லதுக்காக. சில துரோகங்கள், ஏமாற்றங்களின் பிறகு அவை ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். அதாவது யோசேப்பு தனித்து விடப்பட்டார். யோபு, யாக்கோபு இவர்கள் எல்லாரும் தனித்து விடப்பட்டவங்க தான். ஆனால் பின்னிலைமை ரொம்ப ஆசீர்வாதமாய் இருந்தது. யோசேப்பை போல உங்க மேல தவறு இல்லாம நீங்க தனிமைப்படுத்தப்பட்டிருக்கீங்கன்னா உங்களை ஒதுக்குன அவங்கள ஆண்டவர் உங்ககிட்ட திரும்ப கொண்டு வருவாங்க. இந்த டைம்ல நீங்க உங்களை முழுவதும் ஆண்டவர் கட்டுப்பாட்டுல விட்டு கொடுத்துடுங்க. சங்கீதம் 68:6 பார்க்கும்போது, தேவன் தனிமையானவர்களுக்கு வீடு வாசல் ஏற்படுத்தி கட்டுண்டவர்களை விடுதலையாக்குகிறார், துரோகிகளோ வறண்ட பூமியில் தங்குவார்கள் அப்படின்னு பார்க்கலாம். பிரியமானவர்களே, நீங்க ஆண்டவரின் கட்டுப்பாட்டில் வரும்போது உங்க ஆசீர்வாத தடையின் கட்டுகளை ஆண்டவர் விடுதலையாக்குகிறார். நீங்க தனிமைப்படுத்தப்பட்டவங்க இல்லை, ஏன்னா ஆண்டவர் உங்க கூட இருக்காங்க. இயேசுவானவர் கூட தனிமையா இருந்தபோது ஜெபம் பண்ணாங்களாம். எனவே பிரியமானவர்களே, உங்க தனிமை ஒரு முடிவு கிடையாது, இது ஆசீர்வாதத்தின் தொடக்கம். எந்த இடத்துலையும் சரி, காரணம் இல்லாம தனிமைப்படுத்தப்பட்ட பிள்ளைகளின் பின்னிலைமை மிகுந்த ஆசீர்வாதத்தை தான் கொண்டு வரும். இது உண்மை. நீங்களும் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கீங்களா? முதல்ல ஒன்று புரிஞ்சுக்கங்க, நீங்க தனிமை இல்லை, உங்க கூட ஆண்டவர் இருக்காங்க. கொஞ்ச காலம் பொறுமையா ஆண்டவர் கட்டுப்பாட்டில் இருங்க. உங்க பின்னிலைமை ரொம்ப ஆசீர்வாதமாய் மாறும். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகள் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.